இது வந்து ஒரு சிம்பிளாக, இது ஒரு டென் மினிட்ஸில் நம்ம ரெடி பண்ணிடலாம். ஆனால் முக்கியமான ஐட்டங்கள் வேணும். நெய் இருக்கணும், அடுத்தால தேங்காவும் பச்சை தேங்காய் இருக்கணும். இந்த ரெண்டும் இருந்துன்னா சூப்பரான ஒரு தோசை, முருகல் தோசையும் உப்புமிளகும் ரெடி. ஹாய் எல்லாத்துக்கும் வடமதி ஸ்பெஷல். எல்லாமே நம்ம வடமதி ஸ்பெஷல் ஐட்டங்கள் தான் போட்டுட்ருக்கோம். இது இன்னைக்கு கிரைண்ட், அது என்னது மிக்சி வேண்டாம், அம்மி வேண்டாம், நம்ம கை தான் நமக்கு இன்னைக்கு. அதை வச்சு ஒரு உப்புமிளகு, உப்பு மிளகு உப்பு மிளகுன்னு சொல்லுவோம்னு நீங்கள் நினைக்காதீங்க. இது தேங்காய் வச்சு ரெடி, தேங்காய் வச்சு அவங்க நிறைய ரெடி பண்ணுவாங்க, அதனால தான் நான் அப்படி சொன்னேன். நீங்கள் இல்லைன்னா சம்மந்தி பொடின்னு சொன்னாலும் ஓகே, ஓகேயா. அதே மாதிரி இந்த மாவுலையும் இவ்வளோ கிறிஸ்பியாக தோசை சுட முடியுமா அப்படிங்கிற ஒரு வீடியோ தான் இதுவும். டென் மினிட்ஸ் டிஃபனில் வரும் செகண்ட் பார்ட். செகண்டுனா அதுக்கு நான் எடுக்கக்கூடிய இன்னைக்கு என்னன்னா கோதுமை மாவு தான். எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்து என்ன செய்யணும். கோதுமை மாவு வந்து இது வந்து கடையில் வாங்கின மாவு தான். எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்து எடுத்துக்கிட வேண்டியதான். ஓகே, அடுத்தால உப்பு, உப்பு போடணும். இனி இதில் வந்து ஒரு முக்கியமான ஐட்டம் வந்து ஆட் பண்ணணும். அந்த ஒரு ஐட்டம் ஆட் பண்ணால் மட்டுமே என்ன செய்யும், தோசை நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். அது என்னன்னா நெய். போதும், சரியா? நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். தண்ணி சேர்க்கணும். ஒரு கப்பு மாவு எடுத்தீங்கன்னா ஒரு மூணு கப்பு தண்ணி. நம்ம ரவை தோசை சுடுவோம்ல, அந்த பேட்டர்ல என்ன செய்திடணும், மாவு எடுத்துக்கிட வேண்டியதான். சரியா? நல்லா மிக்ஸ் பண்ணி மட்டும் விட்டுட்டு ஒரு கட்டி ஒன்றும் இல்லாமல் மாவை ரெடி பண்ணணும். வேற எதுவுமே நம்ம இதில் ஆட் பண்ண வேண்டாம். நெய், கோதுமை மாவு, உப்பு.
நெய் வந்து மெல்ட்டாக இருந்தால் அப்படி டைரெக்டாகவே ஆட் பண்ணிடலாம். நமக்கு கட்டியாக இருந்ததுனால தான் நம்ம என்ன செய்தோம், சூடாக்கணும்னா இது இருக்கட்டு. ஓகேயா? கோதுமை மாவு ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு அடுத்தால ஒரு உப்புமிளகு ரெடி பண்ணாங்களா, அதுக்கு வந்து பச்சை தேங்காய் தான் எடுக்கணும். இதா இந்த மாதிரி இளம் தேங்காய் எடுத்தால் மட்டுமே பால் இப்படி நம்ம இது இப்படி பண்ணும்போது புழிஞ்சோம்னா பால் வரும். ஓகே, இந்த மாதிரி தேங்காய் இருந்தால் டேஸ்ட் நல்லா இருக்கும். சரியா? ஃபர்ஸ்ட் என்னதுன்னா இதுக்கு தே இதுல இதுல எவ்வளவு தேங்காய் எடுத்திருக்கோமோ அதுல நாலுல ஒரு பங்கு சின்ன உள்ளி இப்படி ரவுண்ட் ரவுண்டா நான் அரிஞ்சு வச்சிருக்கேன். இங்க பேர் இதை நல்லா இது பண்ணி போட்டுருவோம். நாலுல ஒரு பங்கு சேர்க்கணும் தேங்காய் எடுத்திருக்கோம்ல அந்த இதுல. கொஞ்சமா கருவேப்பிலை போட்டுக்கிடணும். உப்பு பார்த்துட்டுனாலும் திரும்பி போட்டுவிடலாம். அப்புறம் வத்தல் பொடி, சாரி வெறிப்புக்கு தகுந்து வத்தல் பொடி. சரியா? இந்த கோதம்பு தோசைக்கெல்லாம் கொஞ்சம் எரிப்பு கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். என்ன செய்யணும்னா இதா கையை வச்சே பிசைஞ்சு உப்பு போட்டாச்சு. நல்ல கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். கையை நல்லா வாஷ் பண்ணிட்டு சிரிக்காத என்ன இதா இருக்கா எல்லாம் ஒன்று போல. ஏன்னா உப்பு பொடி எல்லாமே நம்ம போட்டிருக்கோமா. எப்படி இருக்கு உப்புமிளகு மாதிரி ஆயிட்டா? கரண்ட் இல்லை, உப்புமிளகு அரைக்க முடியாது, அம்மி இல்லை, இந்த சாப்டரே கிடையாது. இந்த பச்சை தேங்காய் ஒன்று இருந்துட்டுன்னா சம்மந்தி ரெடி. இது தோசை, ஆப்பம், இடியாப்பம் எல்லாத்துக்கும் கஞ்சிக்கெல்லாம் அப்படி ஒரு சூப்பரா இருக்கும். சரியா? இனி இதை என்ன செய்யணும்னா தாளிக்கணும். தாளிச்சோம்னா ஒரு சாயங் மத்தியானம் வரைக்கும் நம்ம யூஸ், சாயங்காலம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம், ஊசாது. தனியாக வைப்போம். இதை வந்து வச்சோமா ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதே மாதிரி இந்த இதுலேயும் தோசைகள்ல வச்சிருவோம். நான் ம் இதுலேயும் நம்ம என்ன செய்யலாம், சூப்பராக தோசைகள்ல வச்சிருவோம். இதுக்கு தேங்காய் எண்ணெய். நேற்று நம்ம மீன் வைக்கும்போது இந்த நுரைச்சது தெரியுமா, அது தேங்காய் எண்ணெய் கூட நல்லெண்ணெய் கூட ஏதாவது எண்ணெய் ஆட் ஆயிருக்கும், மிக்ஸ் ஆயிருக்குமா. ஒரு ஸ்பூன் போல் கொஞ்சமா, ஒரு ஸ்பூன்ல கொஞ்சமா வந்து நம்ம என்ன போட்டிருக்கோம், தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அடுத்தால கடுகு கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் அடுத்தது ஆட் பண்ணுவோம். ஓகே, ஒரு ரெண்டு மூணு பல்லு வெள்ளைப்பூடு பொடிசா அரிஞ்சு வச்சிருக்கேன், ஒரு மணத்துக்காக வேண்டி. அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு தகுந்த உள்ளி கொஞ்சமாக, ஏற்கனவே நம்ம அதில் உள்ளி நிறைய ஆட் பண்ணியிருக்கோம். கருவேப்பிலை எல்லாமே பிளாக். லைட்டாக அப்படி பொரிஞ்சு வரும்ல அந்த டைமில் நல்லா கஞ்சிராம நம்ம கையாலே மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை போட்டு லைட்டாக இப்படி அப்படி வச்சுட்டு ஈவனாக மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எங்கள் ஒரு பாஷையில் சொன்ன மாதிரி பொத்தி அமுக்கி வச்சிடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுருவோம். இந்த தோசைக்கு மாவை ஊற்றிடுவோமா? ரெடி ஆயிடுச்சு. தண்ணியாக இருக்கான்னு பார்த்து விடுவோம். ரவை தோசை பேட்டர்ன் தான். ஓகே, விட்டுட்டு லைட்டாக சிம்மில் தான் நான் வச்சுருக்கேன். என்ன வச்சுட்டு ஆன் பண்ணிடுவோண்ணா. ஒன்று போல் வேகணும், அவ்வளோதான். கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து எண்ணெய் ஏதாவது ஆட் பண்ணிடலாம்னா சரியா? சூப்பராக ரெடி ஆகிடும், அவ்வளோதான். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு இறக்கிற வேண்டியதுதான். ஒரு சிம்பிளான என்னது அது, உப்பு மிளகு ரெடி. போதும்னா இப்போதான் அது கரெக்டாக எல்லா இடமே என்ன செய்யும், ஸ்ப்ரெட் ஆயிரும். கொஞ்சம் முருகி வரட்டும். நம்ம ஃபுல்லாக தான் வச்சுருக்கோம். அந்த கல்லும் போட்டு பார்ப்போம். நல்லா ஈவனாக அப்படி காயாச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூட மாற்றி ஒன்றுமே போடாண்டாம். அப்படி கிறிஸ்பியாக தோசை ரெடி ஆயிரும். இன்னும் கூட வேகட்டு. பின்னாடி காணிக்கட்டா இந்த எப்படி இருக்கு. அப்படி நம்ம வந்து இப்படி பண்ணாலே சவுண்டு கேட்கும். சும்மா கை சுடுது.
நம்ம சாதா தோசை மாவோடி இப்படி இந்த மாவுல வந்து அவ்வளோ கிறிஸ்பியா தோசை வரும். ஓகே, சாஃப்டா சாஃப்டா இல்லை, முறுகல் தோசை அப்படி இருக்கும். ஓகே, இந்த ஒன்றை எடுத்துட்டு கஷ்டமே படாண்டா, அது வெந்துட்டுனா தன்னாலே இலகி வந்துடும். இதையும் பார்த்துக்கோ, பின்னாடி பாரு. ஓகே, கல் மட்டும் சூப்பராக சுற்றி ஒன்று போல நமக்கு தீ பிடிச்சிட்டுன்னு வையான், தோசைகள்லாம் அழகா இப்படி ஒரு கிறிஸ்பியான ஒரு சூப்பரான ஒரு தோசை நம்ம என்ன செய்யலாம், சாப்பிடலாம். சாப்பிடுங்கப்பா. ஏன்னா நம்ம பச்சரிசி மாவுல நம்ம சுட்டிருந்தோம், அது ஒருத்தங்க ஸ்டிக்கியா இருந்துன்னு சொன்னாங்க. ஸ்டிக்கினா வராம இருக்கிறது தானே அப்படி சொல்லிருப்பாங்க. ஆஹ் ஆனா அப்படி கிடையாது. எதுவுமே நம்ம இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்லோ குக் பண்ணி நம்ம எடுத்தோம்னா கண்டிப்பா பொறு பொறுன்னு வரும். ஆனா இதுக்கு வந்து கண்டிப்பா நெய் ஆட் பண்ணா மட்டும்தான் முறுமுறுன்னு வரும். இல்லைன்னா சாதா தோசை சுட்டு எடுப்போம்ல அந்த பேட்டர்ன்ல வந்துடும். ஓகே, எப்படி இருக்கு? இது வந்து ஒரு சிம்பிளா, இது ஒரு டென் மினிட்ஸ்ல நம்ம ரெடி பண்ணிடலாம். ஆனா முக்கியமான ஐட்டங்கள் வேணும். நெய் இருக்கணும், அடுத்தால தேங்காவும் பச்சை தேங்காய் இருக்கணும். இந்த ரெண்டும் இருந்துன்னா சூப்பரான ஒரு தோசை, முருகல் தோசையும் உப்புமிளகும் ரெடி. செய்து பாருங்க. இதெல்லாம் வந்து ஸ்பெஷல் ஆகும். நம்ம வந்து இந்த இதை மாதிரி இதெல்லாம் சீக்கிரம் நம்ம செய்ய மாட்டோம். கோதம்பு தோசையா அப்படின்னு நினைக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு இதை செய்து கொடுக்கலாம். டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளால ரெடி பண்ணலாம். செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு ஆரோக்கியமான சமையல்ல உங்களை சந்திப்போம். பாய்.